Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 9ஆம் சங்கீதம் 9வது வசனம், Psalms 9 verse 9. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். எனக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கட்டும். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். ஒருவேளை உங்களுடைய வேலைகளெல்லாம் இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், உங்களுடைய பிரயாசங்களில் உங்களை வளர விடாதபடிக்கு நெருக்கப்பட்டாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்கு அடைக்கலமாக இருந்து அற்புதம் செய்வாராக. தேவனுடைய திட்டம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த இடத்துல தன்னுடைய மகள் தன்னுடைய மகன் ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் என்று கர்த்தர் எதையும் சொல்லலை. சர்ச்சைக்கு போகிறவங்க அப்படின்னு எதுவும் சொல்லலை. ஆனால் ஒரு அழகாக சொல்லப்படுகிறது, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். ஊழியத்தின் நிமித்தமாக ஹாஸ்பிட்டலுக்கு எத்தனையோ பேர் போய் ஊழியம் செய்கிறவர்கள் உண்டு. அப்படி செய்யும்போது யாரோ ஒருத்தர் தெரிஞ்சவங்களுக்கு ஜெபிக்க போகும்போது பக்கத்தில் பார்த்து எனக்காகவும் வந்து ஜெபிங்க என்று சொல்லுவாங்க. எனக்காக வாங்க. அவங்களுடைய சிறுமியை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அற்புதமான ஆசீர்வாதத்தை எத்தனையோ பேருக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிறார். ஊழியத்து நிமித்தமாக எங்கேயாவது போகும்போது ஒரு வீட்டுக்கு ஜெபிக்க போன உடனே அதை பார்த்துட்டு எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் வந்து காலை வச்சுட்டு போங்கன்னுவாங்க. ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொடுக்கிறார். எதனால்? நாம் அந்த இடத்துல போய் ஜெபிப்பதினாலையா? அல்ல. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். யாரோ ஒருவர் உங்களுக்காக எனக்காக ஜெபிக்காமல் இருந்திருந்தால் கர்த்தருடைய அடைக்கலம் நமக்கு வந்திருக்கவே வந்திருக்காது இல்லையா? நம்முடைய சிறுமை நமக்கு தெரியாது. நமக்கு தெரிந்ததெல்லாம் நம்முடைய கவலைகளும் கஷ்டங்களும் வேதனைகளும் துன்பங்கள் மட்டும்தான். எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லைன்னு நினச்சிட்டு உட்காந்துருப்போம். ஒருவேளை எனக்கு இருக்கும்போது நான் மற்றவர்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை என்றால் மற்றவர்களும் நம்மை குறித்து தானே இப்படி நினைப்பார்கள். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நாம் எதை விதைக்கிறோமோ அதுதான் அறுப்போம். சப்போர்ட்டை விதைப்போம், சப்போர்ட்டை அறுப்போம். அதான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சிறுமைப்பட்டிருக்கிற நேரத்தை அந்த காரியங்களில் கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களாக அதிசயங்களாக மாற்றுவதற்கு அவர் உயிர் உள்ளவராக தான் இருக்கிறார். அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் சிறுமைப்பட்ட ஜனங்களுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர் என்பதை மறந்துட வேண்டாம். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். சில நேரங்களில் சிலருடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி உட்காந்துருப்பாங்க. எனக்கு ஒரு சகோதரர் தெரியும். அவர் பேசும்போது சொன்னார், அண்ணே பசிக்குதுன்னு கேட்டால் ஒருத்தரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
ஒரு முக்கியமான தேவை ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னால் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எங்கேயாவது முக்கியமான விஷயத்திற்காக நான் போகணும், எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க கேட்டால் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, பணம் கொஞ்சம் கொடுங்க நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு சொன்னால் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் கையில் ஒரு ரூபாவும் இல்லாமல் இருக்கும், எந்த ஒரு சோர்ஸும் இல்லாமல் இருக்கும். தண்ணி அடிக்கிறதுக்குன்னா வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. கையில் காசு இல்லைன்னு அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அழிஞ்சு போகிறதுக்கு இந்த ஜனங்கள் உற்சாகமாக செய்கிறாங்க. ஆனால் நல்ல விஷயத்துக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த விஷயம் எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பிரியமானவர்களே, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் என்று சொல்லி பார்க்கணும். அதனால் இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் சிறுமைப்பட்டிருக்கிற ஜனங்களுக்காக மன்றாடுங்க. நெருக்கப்படுகிற ஜனங்களுக்காக ஆண்டவருடைய அன்பை நோக்கி பாருங்க. அப்படி நாம் செய்யும்போது ஒருவேளை நாம் எதுலையாவது ரொம்ப வேதனையோடு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கும் பெரியவங்களை கொண்டு கர்த்தர் நமக்கு அருள் புரிவார், இரக்கம் செய்வார். நமக்கும் சின்னவங்களை கண்ணோக்கி பார்த்து கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த போல நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இயேசப்பா இந்த வார்த்தை மூலமாக நீர் எங்களை ஆசீர்வதிக்க முடியாக நான் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கிருபையின் கரம் கூட இருக்கட்டும், நன்மை செய்யும், ஆசீர்வதியும், பெரிய காட்சி. இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.